பிள்ளையாரே பிள்ளையாரே
சங்கர் உக்கர கோபத்திலே கூட பிறந்த வக்கரமணி வாழை எடுத்து தங்கச்சியை வெட்டக்கு சங்கர் வருவார்.
எடுத்து ஆஹா
அப்படி தங்கச்சியை வெட்ட வருகின்ற பொழுது சாமிகளை சாமிகள் வரும், படுகான் கூட விழுகலாம், விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆமா ஆமா
தங்கம் சத்தம் சல் போடாம எல்லாம் அமைதியா இருந்த நிகழ்ச்சி பாருங்க. இந்த நேரத்தில் கூட சங்கர் உக்கர கோபத்தில் வருகின்ற பொழுதுதானே அண்ணா பச்சக்கிளியாரே பகவான் நேரம் அண்ணா, நம்மளுக்கு இப்படிப்பட்ட தங்கை நம்மளுக்கு தேவையில்லைங்கண்ணா. இதோ வாருங்கண்ணா, கூட பிறந்த கத்தி ஒக்கரமணி வாழத்து தங்கச்சியை வெட்டி வீசுறேன் என்று சங்கர் உக்கரகோபத்தில் வாரார்.
வாழெடுத்து ஆஹா வருகிறார்.
அப்ப அதுக்கான தங்கச்சி பார்த்தாங்க, ஐயோ அண்ணன் வெட்டி கொண்டு வருவாரே சொல்லி தங்கச்சி அப்ப எம்பெருமா மாய தங்காய் அழகிறாங்க.
ஆஹா ஆ ஆ ஆமா ஆ
மாயவரை வேண்டி அழைகின்ற பொழுது தங்காய போலையே ஒரு வாழ பதவை உண்டாகுது, ஒரு சிலை உண்டாகுது.
ஆ ஆ
அப்ப கோடகடி சங்கர் தங்கை என்று எண்ணி அந்த கோபத்தில் கோடகடி சங்கர் தானே
கூட பிறந்த கத்தியே
அந்த வாழும் முனையாலே வாழ்வியுமே வெட்டுகின்றார்.
இப்படி கோடகடை சங்கர் தானே உக்கர கோபத்தில் வாழானது ஒரு தங்கச்சி என்று சொல்லி தங்கச்சி எப்ப வெற்றார் வாழப்பதுமையே.
ஆ சரி
தங்க பிடிக்காதீங்க, ஒட்டைகளா படுகளமா உழுகு புடிச்சா அப்புறம் என்ன உழுகுது? ஆமா, அப்படி கோடகடை சங்கர் தானே வெட்டுகின்ற பொழுது அப்ப எம்பெருமா மாயனுடைய புகழ்ச்சியினால தானே சங்கருக்கு அப்ப கோபமானது அடங்கல.
சரி
அப்ப கோபமடங்காவே துள்ளி குதித்தாரே பூச்சி. இப்படி வெட்டுகின்ற பொழுது ஆனால்
சரி. ஆ
ஏதாவது அங்க பாருங்க சாமி, படுகள் அங்கே உளுந்தாலும் விழுந்திருக்கு, உளுந்தா முன்னால் கொண்டு வாங்க.
மூணு பேர் ரெண்டு பேர் பிடிச்சி தூக்கிட்டு வாங்க. கொணவு கையை பிடிக்க வேண்டாம், இடுப்போட பிடிச்சி தூக்கிட்டு வாங்க.
ஏன்னா சாமி தங்கச்சியை வெட்டுகின்ற பொழுது பாருங்க படுகளை விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆமாங்க.
இருந்தா கொண்டு வந்து முன்னால் விளக்கு வைங்க. சூழ்ச்சியினாலே கோடகடி சங்கரப்படி தங்காய வெட்டுகின்ற பொழுது சங்கர் வார்த்தையிலே அங்க சங்கரனுக்கு பத்தானே தங்காய வெட்ட உடனே சங்கருக்கு அப்ப கோபமானது தடையுது.
சரி. அடடே. ஆமா. அடடே. தனி இது.
கோபம் தடைகின்ற பொழுது
ஆமா.
வாங்க பூஜை பண்ணுங்க.
ஒத்தா வைக்கணும்.
மேல இழந்திருக்கும் எம்பெருமா மாயவருடைய சூழ்ச்சியினாலே. ஆனா பாருங்க தாங்க, படுகளம் என்று சொல்லக்கூடியது உயிர் இருக்கும், உணர்வு இருக்காது.
ஆ
ஆம்.
அன்ன கொடுத்த வாக்கு அழியாத பிரகாரம் எம்பெருமா மாயவருடைய சூழ்ச்சியினாலே
சரி.
ஆமா
இப்படி விளைய நடக்குது. அன்னைக்கு எழுப்பு அன்னைக்கு மாயவரே தங்காளுக்கு துணையாக இருந்து அண்ணன்மாரை எழுப்பறக்கு பொன்னூசி பொஞ்சரடு பொருந்த வரமானது கொடுத்தார்.
ஆ கொடுத்தாங்க.
தங்கூசி தனிச்சரடு தகுந்த வரமானது வாங்கி கொடுத்தார்.
ஆஹா ஆமா ஆஹா
அதுபோல இன்னைக்கும் பாருங்க தங்கம், படுகளம் என்ற நிகழ்ச்சியானது இந்த கலியுகத்தில் நடந்துட்டு இருக்குதுன்னு சொன்னா, காராள குலத்தில் இருந்த வேளாள பூபதிகளை அண்ணன்மார் சாமிகளை தவிர யாரும் பாருங்க தங்கம் மாண்டு மீண்டு உயிரோடு எந்திரிக்க கிடையாது.
ஆமா ஆமா
மாண்டவே மாண்டுதான் போனாங்க.
ஆமாங்க.
அண்ணன்மார் சாமிகள் மட்டும்தான் மாண்டு மடிகின்ற பொழுது தங்கச்சி வந்து எழுப்புறாங்க.
ஆம். சரி. ஆமாம்.
ஈசனிடத்துல வாதாடி எழுப்ப வரமானது வாங்கி, பரமனிடத்துல வாதாடி பார்க்க வரமானது வாங்கி, பொன்னூசி மஞ்சளானது வாங்கிட்டு வந்து தங்கச்சி ஒருத்து எழுப்புறாங்க அண்ணன்மார் சாமிகளை.
வாங்கி. சரி. ஆம். வேற யாரும் எழுப்பலீங்க சுவாமி.
அதுதான் தங்கம் இன்னைக்கு நீதிகள் விளங்கிட்டு இருக்குது. அப்போ அண்ணன்மார் சாமிகள் மாண்டு மடிந்தாங்கன்னு சொல்லி என் தங்கா ஒரு அண்ணன்மாரை தேடி வருகின்ற பொழுது என் தாய் விரியகாண்டியவன் வித்தான கம்பத்திலே பெருந்தவம் இருக்க, ஆனால் தங்கச்சி வந்த அழுத உடம்பி அக்காண்டியம்மனிடத்துல வாதாடி ஓமகுண்டமானது வளர்க்க சொல்லி அப்ப ஓமகுண்டமானது வளர்த்துறாங்க பெரியகாண்டி அம்மன்.
ஆஹா ஆமா ஆமா ஆ சரி ஆமா ஆஹா
தங்கச்சி அவரை வந்து தவசரை.
ஆம்.
அப்ப தேவர் மூவர் யாவரும் காட்சி அளித்து தங்காளுக்கு என்ன வரம் வேண்டும்னு கேட்கிறாங்க.
சரி
கேக்குறாங்க.
அண்ணமாரை எழுப்பதற்கு இனிய வரமானது வேணும்னு கேட்கிறாங்க.
ஆமாம்.
அதன் பிரகாரமே சீம கணக்கெடுத்து பார்க்கிறேன், ஆயில் காலங்க மூணே முக்கால் நாளைக்கு பாக்கி இருக்குது.
சரி. அடட. இருக்குது.
அப்ப பொன்னூசி கொஞ்சம் பொறுத்த வரமானது கொடுக்கறாங்க.
ஆமாம்.
அந்த வரத்தை வாங்கிட்டு சப்த கன்னிமார் ஆறு பேர் துணை பிடிச்சு தங்காய் வருகின்ற பொழுது போண்டா பள்ளம் குறிஞ்சி வாக்கான் தங்கச்சி மயங்கி விழுகிறாங்க.
சரி. அடட. ஆமாம். சரி.
அப்ப அப்ப போட்டார் மாயவர்
ஆம்.
மாயவன்
கணக்கன்னு பொத்து வந்து தீர்த்தம் அடிக்குது அங்காமுகத்துல.
சரி. ஆமாம்.
அப்படி அடிக்கிறதா இது நம்மளுக்கும் மயக்கம் தெளிச்சிருக்குது, மகவியான தீர்த்தம்.
ஏ நல்ல தீர்த்தம்.
தீர்த்தம்.
அதனாலே அன்னமாருக்கு தீர்த்தமானது கொண்டு போகணும்
ஆமா
ஆமாம்.
என்று சிறுமணல பெருமணல ஒத்துக்கோட்டி வச்சு மாயவரை வேண்டி அழுத புலம்ப மண்கரகம் உண்டாச்சு.
சரி.
ஆமா
அந்த மண்கரகத்தை தீர்த்தமானது மோந்து
ஆம்.
மோந்து
காட்டு தலையொடைச்சு மேல வச்சு அப்ப எங்க தங்காபுரம் இதானே அண்ணன்மார் தேடிக்கல்லோ அந்த வீரமல காட்டுக்கு அண்ணா அண்ணா
அடடே. ஆமாம். ஆமாம்.
அண்ணா அண்ணா என்று சொல்லி என்ன சொல்லி
பாடி பாடி போவர்க்கு பால் வந்தாலும் பாடி பாடி போவர்க்கு பால் வந்தாலும் பழைய பக்கீரம் போவர்க்கு சுபமங்காலம். சுபமங்காலம் ஜெயமங்காலம் ஜெயமங்காலம் சுபமங்காலம். சாமி என்று வடசேவை சோழநாடகத்தினால் அவனுக்கு நடத்தி வைக்கும்.